Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோம். அந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகர்கோயிலேருந்து பொட்டல் அப்படிங்கிற இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் அந்த லேண்ட் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். இது அஞ்சு சென்ட் இடம் மொத்தம் கிழக்கு பார்த்து இருக்குது. உங்களுக்கு அஞ்சு சென்ட் இடத்துக்கு முன்னால் ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் பாதை இருக்குது உங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதை வந்து இருபத்தோரு அடி பாதை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. இதுதான் அந்த இடம். இடத்த நீங்கள் என்ன பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நாகர்கோவில் பக்கத்தில் பொட்டல் பீச் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு பொட்டல் இடம் பார்த்தீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்ம டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நாகர்கோவில் பக்கத்தில் பொட்டல் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு அஞ்சு சென்ட் இடம் கிழக்க பார்த்து வரும். இடம் ஃபுல்லாக பாருங்கள். பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. ஒரு சென்டோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சம் ரூபா. ஒரு சென்டோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சம் ரூபா. உங்களுக்கு அஞ்சு சென்ட் இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.